இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
திருச்சி புத்தூர் பிஷப் குளத்தெருவை சேர்ந்தவர் ரமேஷ். இவருக்கு முப்பத்தி ஒரு வயது ஆகிறது. சொந்தமாக கார் வைத்து ஓட்டி வந்தார். நல்ல வருமானமும் கிடைத்து வந்தது. தென்னூர் இனாம்தோப்பு பகுதியைச் சேர்ந்த காவியா என்கின்ற பெண்ணை இவர் காதலித்தார். காவியாவுக்கு வயது இருபத்தி மூன்று. அவரையே கடந்த வருடம் திருமணமும் செய்து கொண்டார். ஏழு மாத ஆண் குழந்தையும் இருக்கிறது. இந்த நிலைமையில்தான் ரமேஷ் ஒரு இளம்பெண்ணை காரில் ஏற்றிக்கொண்டு திருச்சி முத்தரசநல்லூர் அருகே இருக்கக்கூடிய பழூர் காவிரி கரைக்கு வந்தார். காரிலேயே அந்த பெண்ணுடன் ரொம்ப நேரம் பேசி கொண்டிருந்தார். கொஞ்ச நேரம் கழித்து ஆற்றில் குளித்து கொண்டிருந்தவர்கள் திடீரென பார்க்கும்போது இரண்டு பேருடைய சடலம் கிடந்தது. அவர்களுக்கு பக்கத்திலேயே ஒரு விஷ பாட்டிலும் விழுந்து கிடந்தது. இவர்கள் வாயில் நுரை தள்ளியபடியே இருந்ததைக் கண்டு அங்கிருக்கக்கூடிய மக்கள் போலீசாருக்கு உடனடியாக தகவல் கொடுத்தனர். அதன்படி ஜீயபுரம் போலீசார் விரைந்து வந்து சடலங்களை மீட்டனர். திருச்சி அரசு ஆஸ்பத்திரிக்கு போஸ்ட்மார்ட்டம் செய்யவும் அனுப்பி வைத்தனர். பிறகு அந்த காரில் போலீசார் சோதனை செய்த போது அதில் இரண்டு செல்போன்கள் இருந்தன. அதை ஆய்வு செய்த போதுதான் ரமேஷுடன் சேர்ந்து தற்கொலை செய்து கொண்டது திருச்சி தென்னூர் சங்கீதபுரத்தை சேர்ந்த அந்தோணி என்பவருடைய மகள் ரீனா என்பதும் இந்த பெண்ணுக்கு வயது பதினெட்டு என்பதும் தெரிய வந்தது. ஒரு பிரைவேட் காலேஜில் இப்பதான் ரீனா முதல் வருடம் படித்து வந்துள்ளார். இவருடைய காரில் காலேஜுக்கு போகும்போது லவ் ஆரம்பமாகியுள்ளது. நாளடைவில் தீவிரமான காதலாகிவிட்டது. இருந்தாலும் தற்கொலைக்கான காரணம் என்ன என்று உடனடியாக தெரியவில்லை. ஒருவேளை இந்த கள்ளக்காதல் விவகாரம் வீட்டுக்கு தெரிந்துவிட்டதால் இந்த முடிவை எடுத்தார்களா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்று தற்போது விசாரணை நடந்து வருகிறது. மற்றொரு புறம் திருமணத்துக்கு முன்பே ரமேஷுக்கு பல பெண்களுடன் தொடர்பு இருந்துள்ளதும் இது சம்பந்தமான வழக்குகள் போலீசில் இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. அதனால் பாதிக்கப்பட்ட யாரேனும் திட்டமிட்டு விஷம் கொடுத்து கொன்றுவிட்டார்களா என்கின்ற கோணத்திலும் விசாரணை ஆரம்பமாகி இருக்கிறது. ஆனால் ரமேஷை மனசார காதலித்து அவரை முழுசாக நம்பி கல்யாணமும் செய்த அந்த அப்பாவி பெண் ஏழு மாத குழந்தையுடன் நிர்கதியாய் நிற்கின்றார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.